வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. மண்ணே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அண்ணே.
வாழ்க்கை என்பது திட்டமிட்ட பயணமா இல்லை திடீர் திருப்பங்களா என்ற தலைப்பில் பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். டிடி தமிழ் தொலைக்காட்சிக்காக பட்டிமன்ற படப்பிடிப்பு நடந்து கொண்டிருப்பதால் போதுங்களா?
சாமி நீங்க சாமி நீங்க
தாய் தொண்டு மையத்தின் சாதனை பணியாக சிவலிங்கம் ஆலயம் முதியோர் இல்லம், சிவலிங்க வடிவிலான ஆலயம் முதியோர் இல்லம் அன்னதான குடில் நெய்வேலி NJV நகரில் அமைந்துள்ள தாய் தொண்டு மைய வளாகத்தில் இப்பணி தொடங்கப்பட உள்ளது. சிவலிங்க வடிவிலான ஆலயமும் முதியோர் இல்லம் அன்னதான குடில் கட்டிடப் பணிக்கு அன்பர்கள் தங்களால் இயன்ற அளவு நன்கொடைகள் வழங்கி உதவலாம்.
வாங்க. எம்எல்ஏ சார் வராங்க, வாங்க.
நன்கொடை வித சைவ திருமணம் புதுவை மற்றும் தாய் தொண்டு மையம் நெய்வேலி இணைந்து வழங்கும் பட்டிமன்றம் படப்பிடிப்பு நிகழ்ச்சி துவங்குகிறது. முதல் நிகழ்ச்சியாக தேவார இசையோடு நிகழ்ச்சி துவங்குகிறது. தேவார இசை கலைமணி சிவ ராஜபதி தலைமையில் கல்பனா தமிழ்ச்செல்வன், சுதா ஜெயவேல், ஆனந்தி செல்வராஜ், தாமரை செல்வி ராதாகிருஷ்ணன் இவர்களால் இங்கே தேவார இசை பாடப்படுகிறது.
பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது. பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது. வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடக்கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி பலமுறையிலேயே. பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவன் கடி கணபதி வர அருளின மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறையிலேயே.
கடிகணபதி வர அருளினர் மிகு கொடை படிவினர் பயில் வலி பலமுறையிறையே. உடையார் புனல் உடையார் சரிகோவணம் உடையார் சடையார் புனல் உடையானோரு சரிகோவணம் உடையார் படையார் மழு உடையார் பல பூத படை உடையார் படையார் மழு உடையார் பல பூத படை உடையார் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் என்னை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் என்னை உடையான் விடையார் கொடி உடையானிடம் விழிமிழலையே.
சரிகோபணம் உடையான்.
விடையார் கொடி உடையானிடம் விழிமிழலையே.
முதியோர் இல்லம், சிவலிங்க வடிவிலான ஆலயம், முதியோர் இல்லம், அன்னதான குடில் நெய்வேலி NJV நகரில் அமைந்துள்ள தாய் தொண்டு மைய வளாகத்தில் இப்பணி தொடங்கப்பட உள்ளது.
கற்பகத்தை கருநட கண்டனை அந்த தலைவனை கற்பகத்தை திருநட்டமும் மதில் எய்ய வல்லானை செந்தி முழங்க திருநட்ட மாளிகை தில்லைக்கு இரையை.
அற்புதமான இசை நிகழ்ச்சியை அமைத்து கொடுத்த தேவார இசைக்குழுவிற்கு எங்களது நன்றி. அடுத்த நிகழ்வாக பாரதியார் பிறந்த நாள் கொண்டாடும் இம்மாதத்தில் பாரதியார் பற்றிய உரையை தருவதற்காக 6ஆம் வகுப்பு மாணவி எஸ் துர்கா, இந்திரா நகர் அரசு பள்ளியைச் சேர்ந்த மாணவியை நம் மேடைக்கு அழைக்கிறோம்.
என் தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டயபுரம் மண்ணிலே பிறந்த தமிழ் மகன், தமிழ் தாய் பெற்றெடுத்த பெருங்கவிஞர் கண்ணன் மறக்கும் கவிதைகளாலே சுதந்திர வெற்றியை ஊட்டிய தியாகி, பத்திரிகையாளர், கவிஞர், சுதந்திர போராட்ட தியாகி என பன்முகம் கொண்டவர் மகாகவி பாரதியார் அவர்களை பற்றி பேச போகிறேன். அவரின் பிறப்பை பற்றி சொல்கிறேன். பாரதியார் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் டிசம்பர் 11ஆம் தேதி மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் என்றாலும் சுப்பையா என்று அழைக்கப்படுகிறது. அவரின் இளமை பருவத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம்.
மேடைக்கு அழைக்கிறோம். NLC ஐயா அவர்களை, ராசி ஜெகதீஸ்வரன் அவர்களையும் அவர்கள் துணைவியாரையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். ஆனந்தி செல்வராஜ் அவர்கள், தாமரை செல்வி ராதாகிருஷ்ணன் அவர்கள், மாணவி துர்கா, திரு பண்ருட்டி கவிதை கணேசன் அவர்கள்.
சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். உலகம் யாவையும் தாமுளவாக்கல் நிலைத்திருத்தல் நீக்கல் நீங்களா அளவிலா நெய்யாடுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஈடி தமிழ் தொலைக்காட்சிக்காக பட்டிமன்ற படப்பிடிப்பு சுத்தாத்வித சைவ திருமடம் புதுவை தாய் தொண்டு மையம் இணைந்து நடத்தும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அத்தனை நல் உள்ளங்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினர் சுத்தாத்வித சைவ திருமடம் குரு முதல்வர் சீர்வளர் சீர் குமாரசாமி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். NLC India limited மேனாள் செயல் இயக்குனர் திரு இரா மோகன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேனாள் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் திரு MPS Sivasubramanian அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சிவன்மலை சித்தார்த்த தவசிகளார் சிவ மு ஜோ சண்முக சுந்தர சுவாமிகள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தேவார இசைக்கலைமாமணி சிவராஜபதி மாணாக்கர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
குத்துவிளக்கேற்றுதல், விருது வழங்குதல், கல்வெட்டு நன்கொடையாளர்களையும் வருக வருகென வரவேற்கிறோம். பட்டிமன்றம் வாழ்க்கை என்பது திட்டமிட்ட பயணமா திடீர் திருப்பங்களா? பட்டிமன்ற பேச்சாளர் பெருமக்கள் திட்டமிட்ட பயணமே என்ற அணியில் பேச இருக்கும் திருமதி ஸ்ரீவித்யா நடராஜன் அவர்களையும் தேவக்கோட்டை திரு லட்சுமி நாராயணன் அவர்களையும் வருக வருகென வரவேற்கிறோம். திடீர் திருப்பங்களே என்ற அணியில் பேச இருக்கும் சன் டிவி புகழ் திரு அருண் அவர்களையும் தொலைக்காட்சி புகழ் செல்வி பவித்ரா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பட்டிமன்றத்தின் நடுவர் தாய் தொண்டு மையத்தின் நிறுவனர் திருமந்திர பேராசிரியர் தாய்ராசி ஜெகதீஸ்வரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் திருமதி அங்கையர்கனி அவர்களையும் நன்றியுரையாற்ற இருக்கும் கவிஞர் தீபக்ராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றுமுள்ள அனைத்து பெருமக்களையும் குழந்தைகளையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.